செஹான்ஜி பதில்கள்.
கேள்வி 26. ஞானம் சித்திப்பதற்கான நேரம் காலம் ஏதாவது உண்டா? பதில்: கை சுடக்கும் நேரத்திற்குள் மனிதனுக்குள் ஞானம் சித்திக்கப்பெறும். ஆனால் அவனுக்குள் ஒருவித பக்குவ நிலை ஏற்பட வேண்டும். இந்த பக்குவத்தை ஏற்படுத்தத்தான் மனிதனுக்கு ஒரு சரியான குரு தேவை. தேடல் தன்மையின் உச்சத்தில்தான் அந்த குரு அவனுக்கு அமையும். நீ எந்த அளவுக்கு ஒரு குருவினை தேடுகின்றாயோ அந்த அளவுக்கு குரு உன்னை தேடி வருவார். உனக்கு இந்த பிரபஞ்சம் அந்த அளவுக்கு சுதந்திரத்தை வாரி வழங்கியுள்ளது. இதனால்தான் கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று ஜீசஸ் சொல்கின்றார். கேட்காமல் கொடுத்தால் அதை நீ அலட்சியப்படுத்தி விடுவாய். நீ அதனை உயிர்ப்புடன் கேள், நிச்சயமாக குரு உனக்கு அமைவார். நான் தேடினேன், பின் தேடலை நிறுத்தினேன். இறுதியில் நான் தேடியது எனக்கு.